வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத் வட்டிக்குழு பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதிமுக தன்னுடைய கூட்டணி வேட்பாளர்களை அறிவித்து விட்டது. மற்றபடி வந்து 33 இடங்களில் வந்து அதிமுககூட்டணி நிற்கிறது. அதனுடைய வேட்பாளர்களாக வந்து அறிவிக்கப்பட்டு யார் யார் எந்தெந்த இடம், அதில் குறிப்பாக எஸ்டிபிஐ திண்டுக்கல்ல நிற்கிறாங்க, இஸ்லாமிய கட்சி. அவங்க வந்து மதுரை மாவட்டத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடை எடப்பாடி அதிமுக பிரிவு தலைவர் நடத்தி தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து ஒரு ஆதரவாக தெரிவித்தார்கள். அதற்கு பின்னாமல் தமீமுன் அன்சாரி மற்ற மனித நேய ஜனநாயக மக்கள் கட்சி அவரும் தன்னுடைய ஒரு ஆதரவை தெரிவித்தார். எஸ்டிபிஐ தெரிவிச்சாங்க, நேரடியாகவே சொல்லிட்டாங்க தேர்தல் கூட்டணி அப்படின்ட்டாங்க. ஆனா தமீமுன் அன்சாரியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் நீண்ட நாள் சிறை கைதிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து ஆதரவு தெரிவித்து பேசினார். அந்த ஆதரவுக்கு வெளிப்பாடாக நாங்கள் அவருக்கு ஒரு ஆதரவு நன்றி சொல்ல சென்றோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மற்றபடி இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியை ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழல்ல தமீமுன் அன்சாரி மனிதநேய ஜனநாயக மக்கள் கட்சி, அதான் என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி வந்து ஒவைசி பிரிவு மற்ற சோன்சோ தேமுதிகவும் வந்தாச்சு. பாமக தேமுதிக ரெண்டும் வந்திருந்ததுன்னா இன்னும் மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக இருந்திருக்கு அதிமுக. அவர்கள் இருவரும் இரண்டாக பிரிந்து சென்று விட்டார்கள். பாமக பாஜகவோடு சென்று விட்டது, தேமுதிக அதிமுக சென்று விட்டது, அவ்வளவுதான். மற்றபடி எஸ்டிபிஐ மற்ற ஒவைசி பிரிவு மற்ற சோன்சோ ஏகப்பட்ட பிரிவின் அடிப்படையில் இன்னைக்கு அதிமுக தன் நிலைப்பாட்டை எல்லா தொகுதியும் அறிவிச்சுட்டாங்க. மற்றபடி 33 இடங்களில் நிற்பதாக தன்னுடைய நிலைப்பாடு. மற்ற கூட்டணி சம்பந்தப்பட்ட வகையில் எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஆனா புரட்சி பாரதத்தை ஏன் விட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. 2 தொகுதி மற்ற சோன்ஸோ அதுல எந்த அளவுக்கு அவங்க கேட்டது வந்து திருவள்ளூர், மற்றபடி விழுப்புரம் ரெண்டுமே தேமுதிகவுக்கு போயிடுச்சு. இடையில எந்த அளவு ஒரு தொகுதி கொடுத்திருப்பதாக ஒரு தகவல். மற்றபடி இந்த எஸ்டிபிஐ பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல் தொகுதியில போட்டியிட போவதாக அறிவிப்பு. அதனுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக் பேட்டி கொடுத்துருக்கார். பேட்டி கொடுத்துட்டு எல்லா தலைவரும் பேட்டி கொடுப்பாங்க. அந்த வகையில் அவரும் பேட்டி கொடுத்துருக்கார். அதாவது எல்லோரும் பேட்டி கொடுப்பதற்கும் ஒரு இஸ்லாமிய ஒரு கட்சியில் இருப்பவர்கள் பேட்டி கொடுப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள்லாம் கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி. ஆனா அந்த குடி உரிமை திருத்த சட்டத்தை அதை எடுத்து நிலைப்பாடா பேசியிருப்பது வந்து உண்மையில வந்து கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய சூழல். அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அதான் அவங்களுக்குள்ள செயற்குழு கூட்டி யாரை நிறுத்தலாம் திண்டுக்கல்ல அப்படின்னு முடிவு பண்ணி நெல்லை முபாரக்கை நிறுத்தலாம் சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி பேசக்கூடிய சமயத்தில் நெல்லை முபாரக் வந்து பேட்டி கொடுக்கிறார். அதாவது குடியுரிமை திருத்த சட்டத்தில் அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறது அப்படின்னு இருக்கார். மற்றபடி வந்து பாஜகவை அதிமுக எதிர்க்கிறது, இரட்டையிலை நிற்பதால் தனித்தன்மையை எஸ்டிபிஐ இழக்காது. இந்த மூணு பாயிண்ட்டுமே வந்து ரொம்ப அருமையான ஒரு பாயிண்டா பார்க்கக்கூடிய ஒரு சூழல். எஸ்டிபிஐ பொறுத்த வரைக்கும் இரட்டை இலையில் நிற்பதால் தனித்தன்மை அது எப்படி இழக்காது, இழக்கும் அப்படிங்கிறது வந்து அதனுடைய வெளிப்பாடு. எப்படி இருந்தாலும் சரி, இரட்டை இலையில் நிற்கக்கூடிய சமயத்துல கட்டாயமா வந்து அது அவருடைய தனித்தன்மை கட்டாயமா இழக்கும். அதே நேரத்தில் எப்படி இருந்தாலும் சரி, அது இரட்டை அதிமுக வேட்பாளராக தான் கருத முடியும். ஒரு குறிப்பிட்ட போன இதுல கூட திமுக கூட்டணி சம்பந்தப்பட்ட வகையில விசிகவும் அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துச்சு. திமுக சொன்னாங்க, உதயசூரியன் சின்னத்தில் நின்றுங்க அப்படின்னாங்க. நாங்க தோர்த்தாலும் பரவாயில்லை, தனியா ஒரு சின்னம் சொல்லிவிட்டு பானை சின்னத்தில் நின்றாங்க, அவங்க ஜெயிச்சாங்க. அதாவது தனிப்பட்ட ஒரு கருத்து. ஆனா இவர் சொல்லியிருக்கிறது வந்து எஸ்டிபிஐ இரட்டை இலை சின்னத்தில் நிறுத்தி இருந்தால் தன்னுடைய நிலைப்பாட்டை தனித்தன்மை இழக்காது அப்படிங்கிறார். இழக்காம இருக்கவே முடியாது. ஏன்னு கேட்டா இரட்டை இலை அப்படின்னாலே அதிமுக முடிஞ்சு போச்சு. அதே நேரத்தில் இப்ப இரட்டை இலை சம்பந்தப்பட்ட வகையிலையும் மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் வந்துகிட்டு இருக்கு. இரட்டை இலை முடக்கப்படும் அப்படிங்கிற கான்செப்ட் ஓபிஎஸ் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்ப அவர் தனி சுயேட்சையா நிற்கக்கூடிய ஒரு சூழல். ஆனா பாஜகவுக்கு ஆதரவு ராமநாதபுரத்துல நிற்கிறார். இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னாரு. பாஜக எந்த அளவுக்கு போட்டியிட்டது அப்படிங்கிறது பப்ளிக்கா தெரியுது. கட்டாயமா வந்து அதனுடைய நிலைப்பாடு இன்னும் முடிவுக்கு வரல. அதே நேரத்தில் கையெழுத்து படிவத்தில் எடப்பாடி கையெழுத்து போடக்கூடாது அப்படிங்கிற மீண்டும் ஒரு மனுவை வந்து ராம்குமார் ஆதித்தன் வந்து நேற்று டெல்லி ஹைகோர்ட்ல வந்து தாக்கல் பண்ணியிருக்கார். ஏன்னா ஆல்ரெடி வந்து திருப்பரங்குன்றத்திலே அப்படித்தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து படுக்கையாக இருந்த சமயத்துல ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு பாருங்க. அப்ப எம்எல்ஏ சம்மந்தம் நிற்கக்கூடிய சமயத்துல அவருடைய கட்டை விரலை வந்து அப்படியே மையில அழுத்தி சப்ஜெக்ட் பண்ணி பண்ணாங்க. அதாவது வந்து கட்டை விரலை மையில அழுத்தி பண்ணக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னா அப்புறம் அந்த அவர் சுய நினைவோடு இருந்தாரா ஜெயலலிதா அம்மையார், அல்லது சுயநிலை இல்லாமல் இருந்தாரா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்கு இல்லையா? கையெழுத்து போடலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அந்த அடிப்படையில என்னாச்சு, அது கோர்ட்ல கேஸ் போடக்கூடிய சமயத்தை செல்லாதுன்னு ஒதுக்கிட்டாங்க. இப்போ வந்து பிரச்சனையா இருக்கக்கூடிய சமயத்துல மீண்டும் எடப்பாடி போட்டான்னு வைங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியிலே பாருங்க, இடைத்தேர்தல் வந்து தமிழ் ஹுசேன் தான் ஒரு கையெழுத்து போட்டார். அதன் அடிப்படையில அதே தொடர வேண்டும் சொல்லி போட்டு ராம்குமார் ஆதித்தன் இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறாங்க. அது ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இரட்டை இலை முடக்கப்படுமா அப்படிங்கிற விஷயம் போயிட்டு இருக்கு. இதற்கு இடையில வந்து நெல்லை முபாரக் வந்து பேட்டி கொடுத்திருக்கார், நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவோம் அப்படின்னு இருக்கார். எங்களுடைய தனித்தன்மை விலகாது, தனித்தன்மை வந்து நாங்கள் இழக்க மாட்டோம். எஸ்டிபிஐ ஓகே இருந்தாலும் வந்து என்னதான் அது வெற்றி அடைந்தாலும் சரி, வெற்றி அடையாவிட்டாலும் சரி, அதிமுக வேட்பாளராக தான் அவர் கருத முடியும். அதே நேரத்தில் பாஜகவை அதிமுக எதிர்க்கிறது. இப்பதானே எதிர்க்குது, இதுக்கு மேல ஆதரவாக தானே இருந்தாங்க. இந்த 7-8 மாசமா எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்ன ஆதரவா இருந்து ஏகப்பட்ட ஒரு விஷயங்களுக்கு அவர் ஆதரவாக இருந்து, குறிப்பாக முத்தலாக் சட்டம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான முத்தலாக் சட்டம், 370, மற்ற இது CAA, இந்திய குடியுரிமை சட்டத்தை எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுத்தாங்க. இன்னும் சொல்லப்போனா பல விஷயங்கள் அவர் வந்து இப்ப என்ன சொல்றாரு எடப்பாடி அப்படின்னா, நாங்க வந்து 4.5 வருஷம் ஓட்டுனது பெரும்பாடா இருந்தது, ரொம்ப எங்களை டார்ச்சர் பண்ணாங்க, அந்த அளவுக்கு 4.5 வருஷம் நாங்க ஓட்டி முடிச்சுட்டோம், எப்படியாவது ஆட்சியை முடிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து சூழ்நிலை கைதியாக இருந்தோம் சொல்லி போட்டு எடப்பாடி சொல்றார். இப்போ ஒரு சூழ்நிலை கைதியாக இருக்கிறார். எந்த நேரத்துல பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவி அவரிடமிருந்து பிடுங்கப்பட்டு விடலாம். அது டெல்லி நீதிமன்றம் பிடுங்கப்படுதா, உச்ச நீதிமன்றம் சொல்லுதா, மற்ற சென்னை ஹைகோர்ட் சொல்லுதா, அல்ல சூட்டு வழக்கு சொல்ல, சிவில் வழக்கு அந்த சம்பந்தப்பட்ட சொல்லுதா அப்படிங்கிறது தெரியல. அதுவும் வந்து தரையிடத்துவம் தான். அதே நேரத்தில் இரட்டை இலை கான்செப்ட் விஷயமா போயிட்டு இருக்கு. எப்படி இருந்தாலுமே சரி, அவருடைய ஒரு நிலைப்பாடு வந்து பொதுச் செயலாளர் அப்படிங்கிற எந்த நேரத்திலையும் பிடுங்கப்பட்டு விடலாம், இல்லை அவர் தான் அப்படிங்கிற மாதிரி உறுதியாக செய்யப்பட்டு விடலாம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல தன்னுடைய நிலைப்பாட்டை காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பாஜகவை நாங்கள் ஆதரித்தோம், இன்னைக்கு நாங்க எதிர்க்கிறோம் அப்படிங்கிறாரு. எதிர்த்ததுனால வந்து அன்னைக்கு ஆதரித்த விஷயமெல்லாம் வந்து அடிபட்டு போயிருமா? நெல்லை முபாரக் அவர்கள் புரிந்து கொண்டார்களா என்பது எஸ்டிபிஐ தெரியவில்லை. கட்டாயமா குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவு முடிஞ்சு போச்சு, மற்ற முத்தலாக்கு ஆதரவு, மற்ற நீட் தேர்வு ஆதரவு, தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு, இப்படி ஏகப்பட்ட விஷயம். மற்றதெல்லாம் வந்து இந்திய அளவு, தமிழக அளவு. ஆனா இஸ்லாமிய அளவுங்கிற கான்செப்ட் கட்டாயமா இந்திய குடியுரிமை திருத்த சட்டம், 370 முத்தலாக் எல்லாத்துக்குமே வந்து இவங்க ஆதரவு கொடுத்ததுனால தானே. இப்ப என்ன சொல்றாங்க நெல்லை முபாரக், குடியுரிமை திருத்த சட்டத்தால் அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு, என்ன நிலைப்பாட்டை மாற்றிருக்கலாம், அதை பத்தி ஒண்ணுமே கிடையாது.
அதிமுக வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிருக்கலாம். கேட்டா வந்து சிறுபான்மை ஓட்டு எங்களுக்கு தேவை அப்படிங்கிறாரு. என்ன அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு மாற்றி இருக்கலாம். இருந்தாலும் வந்து குடியுரிமை திருத்த சட்டம் வந்து தடை செய்யப்பட்டதா, இல்ல பாஜக விலக்கி வைக்கப்பட்டதா, இல்ல அதிமுக அதற்கு போராடியதா? நாங்கள் அன்று தவறு செய்து விட்டோம், குடியுரிமை திருத்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது, டெல்லிக்கு இங்கிருந்து ட்ரெயின் ஏறி விமானம் ஏறி ஏதாவது செய்தார்களா? உண்மை செய்யல. அதிமுகவாயில் எந்த வகையான எதிர்ப்புமே இல்லையே. இன்னைக்கு ஆதரவு மட்டும்தான். அதற்கு உண்டு. அன்னைக்கு கீழே இறங்கி இஸ்லாமிய மக்கள், அதற்கு ஆதரவாக பல இந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள், புத்திஸ்ட் எல்லாருமே ஆதரவாக இருந்த சமயத்துல அதிமுக சம்பந்தப்பட்டவர் ஒரு ஆதரவு கூட முஸ்லிம்களுக்கு இல்லையே. இந்த மாதிரி நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, இவர் இவ்வாறு பண்ணிவிட்டார். அன்னைக்கு ஒரு எந்த ஒரு அறிக்கையை எடப்பாடி விடலையே. இன்னைக்கு அந்த நிலைப்பாடு தான் போயிட்டு இருக்கு. ஏன் 2 வாரத்துக்கு முன்னாடி CAA போட்டாங்க. அப்பவாவது போய் அவருடைய பாஜகவின் குரல் வலையை நெருப்பி இருக்கலாம் எடப்பாடி. நாங்க செஞ்ச தவறுப்பா, விட்டுருப்பா, அதை நீ ஸ்டார்ட் பண்ணாதை விட அது இஸ்லாமிய மக்கள் வெகுண்டு எழுவார்கள், இதனால் அவருடைய மனோநிலை பாதிக்கப்படுகிறது. அவர்கள் வந்து தவறாக புரிந்து கொண்டார்களா சரியாக புரிந்து கொண்ட எல்லாம் தெரியாது. எப்படியோ ஒண்ணு இந்த பாயிண்ட்ல வந்து இஸ்லாமியர்கள் மற்றபடி வந்து இலங்கை தமிழர்கள் அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் இல்லை அப்படிங்கும்போது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு போட்டு எடப்பாடி போய் எதிர்ப்பு தெரிவிச்சாரா? இல்லையே. அப்புறம் எப்படி அதிமுக தன் நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டிருக்கலாமுங்க. நெல்லை முபாரக் சொல்றதை போல, எஸ்டிபிஐ சொல்றது போல, குடியுரிமை திருத்த சட்டத்தில் அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறது. போட்டது போட்டது தானே, பாஜக போட்டுச்சா இல்லையா? அப்ப வந்து போய் தாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றி விட்டோம் அப்படின்னு போட்டு பாஜகவின் குரல் வலையை நெரித்தார்களா? இல்லையே, ஒண்ணுமே இல்லை. 2 வாரத்துக்கு முன்னால் தானே போட்டாங்க. நெரித்தார்களா? இல்ல தமிழக அளவுக்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்தார்களா? இல்ல டெல்லிக்கு போய் உட்காந்து போராடினார்களா? எத்தனை பேர் போராடுறாங்க? இந்த பிரிஸ் பூசனுக்கு ஏத்தா போடுறாங்க, விவசாய போராட்டம் நடக்குது, அதோடு இவரும் போராடினார்களா? ஒரு 1000 பேருக்கு ட்ரெயின் ஏறி இல்லை இங்க இருக்கக்கூடிய பாஜக அலுவலகத்து முனையாது கமலாலயத்தை நோக்கி போராட்டம் பண்ணாலும் ஒண்ணுமே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி என்ன பிரயோஜனம் இருக்கு? அதிமுக போட்டாச்சுல முடிஞ்சு போச்சு. இந்த இன்னைக்கு வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையில திமுக சொல்லிட்டாங்க, CAAவை நாங்கள் அமுல்படுத்த விட மாட்டோம். அதுக்கு முன்னாலே சொல்லிட்டாங்க, இன்னைக்கு தேர்தல் அறிக்கையிலே சொல்லிட்டாங்க. அவருடைய தேர்தல் அறிக்கை ஏகப்பட்ட வகையில வந்து திமுக ஆதரவா, இது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா நிறைய விஷயம் சொல்லிட்டாங்க. CAA கொண்டு தடை கொண்டு வர அமல்படுத்த விட மாட்டோம், நீட் தேர்வை கட் பண்ணுவோம், சோன்ஸ் ஏகப்பட்ட விஷயம். நம்ம இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் கூர்ந்து கவனிக்கப்பட ஒரு சூழ்நிலைன்னா திமுகவுடைய ஒரு தேர்தல் அறிக்கை, இந்த நாடாளுமன்றத்துக்காக அவர் விட்ட தேர்தல் அறிக்கை வந்து ஒரு கதாநாயகனாக இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்தாச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அதுல கூட ஒரு விதி இல்லையே. பொது சிவில் சட்டத்தை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்துல சொன்னாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. எடப்பாடி எந்த ஒரு பேச்சும் பேசவே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இவர்கள் நிலைப்பாட்டு என்ன, மாற்று என்ன பிரயோஜனம் இருக்கு, மாத்தாத்து என்ன பிரயோஜனம், விட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. அதற்கு முன்னால போய் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா நெல்லை முபாரக் சொல்லுவது நியாயமான விஷயம்தான். அப்படிங்கிற சமயத்துல பாதிப்பு பாதிப்பு தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்ப வந்து போராட சொல்லுங்க, நெல்லை முபாரக்கே பார்த்து சொல்லுகின்ற அந்த வகையில ஜெயிச்சால் வந்து போராட சொல்லுங்க. போராடி மற்றபடி அந்த லிஸ்ட்ல வந்து கிறிஸ்தவர்களை, மற்றபடி சீக்கியர்களை, புத்த மத இந்துக்களை சேர்த்தது மாதிரி இஸ்லாமியர்களும் இலங்கை தமிழர்களும் சேருங்க லிஸ்ட்ல, அவர்களுக்கும் நாங்கள் குடியுரிமை தருகின்றோம் சேருங்க அப்படின்னு போராடுங்க. அதுதான் உண்மையா இருக்கும். அதிமுக தன் நிலைப்பாட்டை இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை மாற்றி என்ன பண்றது? பாஜக மாற்றி கொண்டதா? சட்டத்தை நிறைவேற்றாமல் விட்டார்களா? இதெல்லாம் டாலர் மில்லியன் கேள்வி, மில்லியன் டாலர் கேள்வி. அதனால வந்து நெல்லை முபாரக் அவர்கள் வந்து இந்த வகையில் வந்து எந்த அளவுக்கு அவர் நினைத்தது வேறு, நடந்தது வேறு. சிஏ வந்து போட மாட்டார்கள் அப்படின்னா கிடையாது, போடுவார்கள் அவருக்கும் தெரியும். அவர் ஒரு அரசியல்வாதி. தன்னுடைய கூட்டணியின் வெளிப்பாடாக எஸ்டிபிஐ மற்றபடி அதிமுக கூட்டணி சேர்ந்திருக்காதான் உண்மை. மற்றபடி இவர்கள் சொன்னவுடன் குடியுரிமை திருத்த சட்டம் தூக்கி எறியப்பட்டு விடுமா? அதிமுகவை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. பாஜகவை தூக்கி எறிஞ்சிட்டாங்க அதிமுக, நல்ல விஷயம்தான். பட் அவர்கள் ஆதரவு தெரிவித்த பல சட்டங்களை பாஜக தூக்கி எறிந்ததா இல்லையே. அப்படிங்கிறப்ப அப்புறம் நெல்லை முபாரக் பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு? அதனால இந்த வகையில வந்து நெல்லை முபாரக் பேசிவிட்டா மற்றபடி தமிமுன் அன்சாரி அதிலிருந்து விலகி திமுகவை ஆதரித்து விட்டா என்பதற்காக ஒரு இஸ்லாமியர்கள் வந்து ஒரு இந்த மாதிரி கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. சீர்தூக்கி பார்த்து ஆமா வரக்கூடிய தேர்தலில் ஏப்ரல் 19ல ஆமா எந்த கட்சி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது, அதுல இருக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கையை பாருங்க. அதிமுக விட்டிருக்க தேர்தல் அறிக்கை, திமுக விட்டிருக்க தேர்தல் அறிக்கை, பாஜக விட்டிருக்க தேர்தல் அறிக்கை, மற்றபடி சோன்ஸ் எந்தெந்த கட்சிகள் தேர்தல் அறிக்கை அதெல்லாம் பார்த்து கூன்றி கவனித்து பார்த்து இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எந்த கட்சி ஆதரவாக இருக்கு அதை ஓட்டு போடுங்க. இஸ்லாமிய மக்களுக்கு இது அன்பு வேண்டுகோளாக நான் இருக்கின்றேன். அதை விடுத்து நெல்லை முபாரக் சொல்லிவிட்டால் தமிமுன் அன்சாரி விலகி விட்டார் என்பதற்காகலாம் வந்து நீங்க ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டாம். நம்ம உண்மையிலே அது தவறாகத்தான் முடியும். ஏன்னு கேட்டால் இவங்க இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க. யாரு எஸ்டிபிஐயும் சொல்றேன், மனிதநேய ஜனநாயக மக்கள் கட்சியும் சொல்றேன். அதுல இருந்து அதிமுக அப்படிதான் பேசுவாங்க. இன்னைக்கு ஒரு 8, 9, 10 இடம் வந்துட்டாங்க, அங்க தொங்கு நாடாளுமன்றம் சொன்னீங்கன்னா உடனே இவங்க போய் தூக்கி பிடிப்பாங்க, ஒரு அமௌண்ட்டை வாங்குவாங்க, ஒரு பெட்டியை வாங்குவாங்க, டக்குன்னு அங்க பாஜக உட்காந்துரும். அந்த நேரத்துல ஒரு அஜெண்டா சொல்லுவாங்களா?
அது இருக்குதுல்ல, அஜெண்டா சொன்னாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆமா, அந்த அப்படி அஜெண்டா சொன்னாலுமே கூட ஓட்டு போட்ட இஸ்லாமிய இழிச்ச வாயிலால மாறி விடுறாங்க. என்னதான் அந்த பாஜக கூட கூட்டணி இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. அங்க தொங்கு நாடாளுமன்றம் வந்தாலுமே சரி. ஆமா, நெல்லை முபாரக்கிற்கும் சொல்லிக்கொள்ள ஒரு விஷயம் இன்னைக்கே எடப்பாடிட்ட சொல்லிருங்க. ஆமா, ஃபுல்லா ஜெயிச்சுட்டாங்கன்னா பாஜக பிரச்சனை இல்லை. தொங்கு நாடாளுமன்றம் அமைஞ்சதுன்னா எந்த வகையிலும் அதிமுக ஆதரவு அளித்து விடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருங்க. ஆமா, நீங்க வெளியிலிருந்து வந்து மற்றபடி அதுக்கு என்ன ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பு கட்டாயம் அன்று தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் பகிரங்கமா இருக்கு. பாஜக தோத்துட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆமா, இந்த மாதிரி வகையில நெல்லை முபாரக் எஸ்டிபிஐ வந்து ரொம்ப தெளிவா முடிவெடுங்க. ஆமா, உங்களுடைய கருத்துக்களை வந்து இஸ்லாமிய மக்கள் முன்னால் சொல்லக்கூடிய சமயத்துல ரொம்ப அதிமுக தன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காதீங்க. ஆமா, அதை வைத்து பாஜக இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை நிறுத்தி விட்டது, பாஜகவும் தன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டது அப்படின்னு சொல்ல முடியுமா உன்னால? கட்டாயமா முடியாது. அதனால வந்து ஓட்டு போடக்கூடிய இஸ்லாமிய மக்கள் தான் தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறதான் ஆமா எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.